இப்போது C S P education hub education மீடியாங்கிறத நம்ம தனியாகவே ஒரு ஆப்பை நம்ம டிசைன் பண்ணியிருக்கோம். இந்த டி இந்த ஆப்பில் நீங்கள் டேரெக்டாகவே நீங்கள் உள்ளே போய் உங்கள் பிஜிடிஆர்பி, ஆர்ட்ஸ் டிஆர்பி, அது மட்டும் இல்லாமல் இங்கிலீஷ்க்கு எக்ஸ்க்ளூசிவாக நீங்கள் நெட் செட் எக்ஸாமினேஷனுக்கான ஃப்ரீ மெட்டீரியல்ஸ் எல்லாமே இதில் நாங்கள் ப்ரொவைட் பண்ணி வச்சுருக்கோம். நீங்கள் இதில் டேரெக்டாகவே நீங்கள் கிளிக் பண்ணி நீங்கள் உங்களுக்கான ஃப்ரீ மெட்டீரியல்ஸ் நான் நிறையாவே நோட்ஸ் உள்ளதை வந்து நிறையா இதை வந்து பிரிண்ட் அவுட் மெட்டீரியல் ஹேண்ட் அவுட்டாக நாங்கள் அதில் நிறையா வச்சுருக்கோம். இது உள்ளே லாகின் பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும்னா முதல்ல டேரெக்டாக கிளிக் பண்ணிங்கன்னா லாகின் ஆப்ஷன் ஒன்று வரும். இதில் லா இப்போ ஆப்பை ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் லாகின் வித் வாட்ஸ்அப்னு இருக்கும். இதை டேரெக்டாக கிளிக் பண்ணிங்கன்னா வாட்ஸ்அப் மூலமாக நீங்கள் உள்ளே லாகின் பண்ணிக்கலாம். கீழே யூஸ் அனதர் மெத்தடுங்கிறது பார்த்தீங்கன்னா கீழே டேரெக்டாக நீங்கள் கிளிக் பண்ணி உங்கள் மொபைல் நம்பரை வச்சு நீங்கள் லாகின் பண்ணி இதுக்கப்புறம் உங்கள் பேர் கேட்பாங்க. பேரை கிளிக் பண்ணி வச்சோடனே hi there sign in to me இது look in to the sign சொல்லிட்டு send me message sign in கேட்கும். இது டேரெக்டாக கிளிக் பண்ணிங்கன்னா உடனே கீழே ஒரு லிங்க் வரும். இந்த லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா டேரெக்டாக உங்களுக்கு சைன் இன் ஆகி அப்ரூவ் ஆகிடும். இதுக்குள்ளே ஸ்டோர் மொத்தம் இருக்கிற கோர்சஸ், ஒவ்வொரு கோர்ஸுக்கு எவ்வளோ ஃபீஸு என்னங்கிற டீட்டெயில் இருப்பாங்க. இது இல்லாமல் கீழே நீங்கள் ஃப்ரீ சேட்டில் நீங்கள் கிளிக் பண்ணிக்கலாம். இது இல்லாமல் ஃப்ரீ கான்டென்ட் மேலே பார்த்தீங்கன்னா கான்டென்ட்டும் இருக்குது பார்த்தீங்களா, அதை டேரெக்டாக கிளிக் பண்ணி இதோட சேர்த்து டேரெக்டாக கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ப்ராக்டிஸ் டெஸ்ட்டுக்கு இங்கிலீஷ் லிட்ரேச்சருக்கு உள்ளது. அது மாதிரி other state state SET examination question paper, previous year question paper, history of English literature notes, பிஜிடிஆர்பிக்கான இங்கிலீஷ்க்கான notes, warm up English literature notes, அது மாதிரி என்டிஏ பேப்பர் ஒன்றுக்கான நோட்ஸ், அப்புறம் மாதிரி ஆர்ட்ஸ் டிஆர்பிக்கு பே தமிழுக்கு பேப்பர் ஒன்றுக்கான நோட்ஸு, அது மாதிரி டிஆர்பி ஆர்ட்ஸ் இங்கிலீஷ் பேப்பருக்கு பேப்பர் டூக்கான நோட்ஸும் சேர்த்து ஆட் பண்ணியிருக்கோம். இது மட்டும் இல்லாமல் கீழே வந்து நெட்டு பேப்பருக்கான இதுவும் கொடுத்துருக்கோம். இது மாதிரி ஒவ்வொரு கிரிட்டிசிசம் மற்ற விஷயங்கள் எல்லாமே இதில் வந்து ஆட் பண்ணி நாங்கள் ஃப்ரீ நோட்ஸாக கொடுத்துருக்கோம். இதுக்கு நீங்கள் பே பண்ணணுங்கிறதுலாம் அவசியம் இல்லை. நீங்கள் டேரெக்டாக ஆப்பை டவுன்லோட் பண்ணி இதை நீங்கள் டேரெக்டாகவே நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். இப்போ உங்களுக்கு ஜாயின் பண்ணுறது கிளாஸ்க்கு உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா நீங்கள் டேரெக்டாக அதில் கிளிக் பண்ணுங்கள். அது இல்லாமல் அதுலேருந்து உங்களுக்கு வாட்ஸ்அப் குரூப்லேயும் உங்களுக்கு வந்து மெசேஜ், உங்களுக்கு ஆப்புக்குள்ளேயும் உங்களுக்கு மெசேஜ் வரும். அது இல்லாமல் ஏதாவது கான்டாக்ட் பண்ணால் நீங்கள் டேரெக்டாக சாட் பண்ணுங்கள், நாங்கள் உடனே ரெஸ்பாண்ட் கொடுக்குறோம். இது மட்டும் இல்லாமல் இதில் வீடியோஸ்னு பார்த்தீங்கன்னா எப்படி நம்ம ஏற்கனவே நம்ம போட்டிருந்த வீடியோஸ் எப்படி எப்படிலாம் ப்ரிப்பேர் பண்ணுங்கிற வீடியோஸ் இதில் தனியாக இருக்கும். டெஸ்ட் வந்து இனிமேல் நாங்கள் கண்டக்ட் பண்ணுறதுக்கு இதில் நாங்கள் ஆட் பண்ணி வச்சிரோம். டெஸ்ட்டும் நீங்கள் இதில் அப்ளை பண்ணிக்கலாம். All the best for your examination. இது வரைக்கும் எனக்கு ஆதரவு எங்களுக்கு ஆதரவு கொடுத்த அனைத்து சப்ஸ்கிரைபருக்கும், எல்லா எஜுகேட்டர்ஸ்க்கும், ஸ்டூடெண்ட்ஸ்க்கும், ஃபேக்கல்ட்டிக்கும், நிறைய சீனியர் ப்ரொஃபஸர்ஸ்க்காகட்டும், நிறைய நண்பர்களுக்காகட்டும், எல்லாரோட வெல்விஷருக்கும் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. இதே சப்போர்ட்டை இதுலேயும் கொடுங்க. கிளாஸ் ரெகுலர் கிளாஸ்க்கான டீட்டெயில்ஸும் இதில் எல்லாமே நம்ம போட்டிருக்கோம். இது நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணிட்டு ஃப்ரீ மெட்டீரியல் கான்டென்ட்டை யூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் டேரெக்டாகவே நீங்கள் கிளாஸ்க்கு வரனாலும் வரலாம், நீங்கள் டேரெக்டாகவும் ரெஃபரன்ஸ் பண்ணாலும் வரலாம். Thank you so much for your support. Thank you. கல்லூரி கல்வித்துறை பணிமைப்பு பதினாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. தமிழ்நாடு கல்லூரி பணியின் பொறுத்தளவு அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் நிதியாளர் பணியிடங்கள், அதாவது நிதியாளர் பணினா பர்சார், இந்த பணியிடங்களை பொறுத்தளவு பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு கரண்ட கல்வியாண்டுக்கு முன்னாடி தற்காலிக தேர்ந்தோர் பெயர் பட்டியல் ஒப்புதல், நிதியாளர் பதவி உயர்வு ஆணையிட்டமை அரசாணை ஒப்புதல் தொடர்பாக அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ அரசாணை எண் நூற்றி பதினேழு உயர்கல்வித்துறை பதிமூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அந்த கணக்கின்படி பார்வையில் கண்டுள்ள அரசாணையின் நக த நகல் தக தகவல்களுக்காக தக்க நடவடிக்கையுடன் இத்துடன் அணைக்கப்படுகிறது. நிதியாளராக உதவி பதவி உயர்வு பெறும், அதாவது பர்சராக பதவி உயர்வு பெறும் கண்காணிப்பாளர்களை உடனடியாக பணியிலிருந்து விடுவித்து புதிய இடத்தில் பணியேற்க அறிவுறுத்துமாறு சார்ந்த அலுவலர்கள் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். மேலும் வரிசை எண் ரெண்டு ஐந்து ஏழு பதினேழு இருபத்தொம்போது நாற்பத்தெட்டு மற்றும் அறுபத்தெட்டு உள்ள பணியா பணியாளர்களுக்கு, அதாவது இந்த வரிசை ரெண்டு அஞ்சு ஏழு பதினேழு இருபத்தொம்போது நாற்பத்தெட்டு அறுபத்தெட்டு உள்ள பல்கலை பணியாளர்களுக்கு பார்த்திங்கன்னா பல்கலைக்கழக கல்லூரிகளாக இருந்து அரசு கல்லூரிகளாக மாற்றப்பட்ட கல்லூரிகளில் பதவி உயர்வு வழங்கப்பட்டதுள்ளால் உள்ளப்பட்டதால் அக்கல்லூரிகளில் ஏற்கனவே நிதியாளராக பணிபுரிந்தும் பல்கலைக்கழக பணியாளர்களை உடன் பணி விடுப்பு செய்யுமாறும் சார்ந்த அலுவலர்கள் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். மேலும் பணி விடுப்பு மற்றும் பணிசேர் அறிக்கையினை உடன் அனுப்பி வைக்குமாறு தொடர்புடைய அலுவலர்கள் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள் அப்படின்னு சொல்லி உயர்கல்வித்துறை பதிமூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சொல்லப்பட்டது வந்து என்ன, இதில் லிஸ்ட் வந்து லிஸ்ட் ஆஃப் இது எத்தனை பேர் கொடுத்துருக்காங்களோ நிதியாளர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நான்குக்கான கல்வியாண்டுக்கான பெயர் பட்டியல், அவர்களுக்கான பதவி உயர்வு மற்றும் பணி நியமனம் எந்த கல்லூரி அப்படிங்கிறதையும் சொல்லி வச்சுருக்காங்க. மேலே டேரக்டர் இது மேலே இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலாம் கல்வியாண்டில் பார்த்தீங்கன்னா அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, கல்வியியல் கல்லூரிகளில் நிதியாளர் பணியிடங்களுக்கு கண்காணிப்பாளராக பணிநிலையில் மாறுதல் மூலமாக ரெக்ரூட்மெண்ட் பை டிரான்ஸ்ஃபர் நிரப்பப்பட வேண்டிய காலி பணியிடங்களின் மதிப்பீடு தொண்ணூற்றி ஏழு எனவும் நேரடி நியமனத்துக்கு ஆறு எனவும் அறுதியிட்டு ஆணைகள் வெளியிடப்பட்டன. மேலே இரண்டாவதாக படிக்கப்பட்ட அரசாணையில் துறை பதவி உயர்குழுவின் உயர்குழு குழுவின் பரிந்துரையின் அடிப்படையில் எழுபத்தி ஏழு கண்காணிப்பாளர் பெயர்களை கொண்ட தேர்ந்தோர் பட்டியல் ஒப்புதல் அளித்து ஆணையிடப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் மேலே மூன்றாக படிக்கப்பட்ட அரசு க கல்ல கல்லூரி கல்வி இயக்குநர் கருத்துருவின் நன்கு ஆய்வு செய்து அதன் அடிப்படையில் மேலே இரண்டாவது படிக்கப்பட்ட அரசாணை வெளியிடப்பட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நான்கு கல்வியாண்டில் தேர்ந்தெடுக்கப்பட்டோர் நிதிநிலையாளர் பதவி உயர்வுக்கான தேர்ந்தர் தேர்ந்தோர் பெயர் பெயர் பட்டியலில் இடம்பெற்றுள்ள பின்வரும் எழுபத்தேழு கண்காணிப்பாளர்களுக்கு ஆல்ரெடி அவங்க கண்காணிப்பாளராக ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ அவங்கள நிதியாளராக பதவி உயர்வுக்கு வழங்கி அவங்களுக்கு பெயருக்கு எதிரே கொடுக்கப்பட்டுள்ள கல்லூரியில் பணியமர்த்தி ஆணை வெளியிடப்படுகிறது. இரா அருள் கண்காணிப்பாளர், கல்லூரி கல்வி இணை இயக்ககம், தருமபுரி. அரசு ஆடவர் கலைக்கல்லூரி, கிருஷ்ணகிரி. க சின்ன பெருமாள் கண்காணிப்பாளர், கல்லூரி கல்வி இயக்கம், சென்னை. மாறுதல் பெறுமிடம் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, திருவெண்ணைநல்லூர். ஸ்ரீதர் கண்காணிப்பாளர், கல்லூரி கல்வி இயக்ககம், சென்னை பதினைந்து. பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, சீர்காழி. நாஹா செந்தில்குமார் கண்காணிப்பாளர், அரசு மகளிர் கலைக்கல்லூரி, சிவகங்கை. அரசு கலைக்கல்லூரி, பரமக்குடி. மு ரகுபதி கண்காணிப்பாளர், கல்லூரி கல்வி இணையகம், மதுரை. அரசு கலை மற்றும் அறிவியல் மகளிர் கலைக்கல்லூரி, பரமக்குடி. தே சண்முகநாதன் கண்காணிப்பாளர், அழகப்பா அரசு க கலைக்கல்லூரி, காரைக்குடி. அரசு கலைக்கல்லூரி, சாத்தூர். ஏ சுமதி கண்காணிப்பாளர், சென்னை கல்லூரி இயக்கம், சென்னை பதினைந்து. அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, அரக்கோணம். மோ செல்லத்துரை கண்காணிப்பாளர், அரசு கலைக்கல்லூரி, பரமக்குடி. ஏ வி முத்தையா அரசு மகளிர் கலைக்கல்லூரி, திண்டுக்கல்.
மீ ஜெகன்மோகன் கண்காணிப்பாளர், அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி சேந்தமங்கலம், அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி தொண்டாமுத்தூர். கி சீனிவாசன் அரசு கலை அரசு மகளிர் கலைக்கல்லூரி சேலம், அரசு அறிஞர் அண்ணா அரசு கலைக்கல்லூரி ஆத்தூர். ஆ நெப்போலியன் கண்காணிப்பாளர், அரசு கலை அறிஞர் அண்ணா அரசு கலைக்கல்லூரி செய்யாறு, அரசு திருமங்கள் ஆலைக்கல்லூரி குடியேற்றம். ஆர் முதலி முரளிதரன் கண்காணிப்பாளர், அரசு கலைக்கல்லூரி சேலம், சிக்கண்ணா அரசு கலைக்கல்லூரி திருப்பூர். ஆ செந்தில்குமார் கண்காணிப்பாளர், அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி ஓசூர், அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி கிருஷ்ணகிரி. சா செந்தில்குமார் கண்காணிப்பாளர், அரசு க கல்லூரி கல்வி இயக்ககம் தஞ்சாவூர். புரட்சித் தலைவர் டாக்டர் எம்ஜிஆர் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி குடவாசல் திருவாரூர். இரா செந்தில்குமார் கண்காணிப்பாளர், அரசு கலை மற்றும் அறிவியல் அரசு கலைக்கல்லூரி நந்தனம், அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி அறந்தாங்கி. தா நிவாசகுமார் கண்காணிப்பாளர், கல்லூரி கல்வி இணையகம் திருநெல்வேலி, அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி சாத்தான்குளம் தூத்துக்குடி. ஆ சரவணன் கல் கண்காணிப்பாளர், அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி முதுகுளத்தூர், அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி கள்ளக்குறிச்சி. கே சகுந்தலா கண்காணிப்பாளர், கல்லூரி கல்வி இயக்ககம் கோவை, அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி தாளவாடி ஈரோடு. சே ஏ சுரேஷ் கண்காணிப்பாளர், அரசு க கல்வியியல் கல்லூரி வேலூர். திரு கொளஞ்சியப்பர் அரசு கலைக்கல்லூரி விருத்தாச்சலம். சு சந்திரபோஸ் கண்காணிப்பாளர், அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி திருநெல்வேலி, அரசு கலைக்கல்லூரி கலை மற்றும் அறிவியல் கல்லூரி வேதாரண்யம். இரா கணேசன் கண்காணிப்பாளர், அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி விழுப்புரம், அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி ஜெயங்கொண்டம் அரியலூர். சு கல்பனா கண்காணிப்பாளர், அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி திருமங்கலம், அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி ஆண்டிப்பட்டி. கே குமார் கண்காணிப்பாளர், கல்லூரி கல்வி இயக்கம் சென்னை, அரசு கலைக்கல்லூரி சிதம்பரம். மு உஸ்மா உஸ்னா பேகம் கண்காணிப்பாளர், அரசு கல்வியியல் மேம்பாட்டு நிறுவனம் சைதாப்பேட்டை சென்னை. மாண்புமிகு டாக்டர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி காட் காட்டுமன்னார் கோயில். எஸ் செல்வம் கண்காணிப்பாளர், கல்லூரி கல்வி இயக்ககம் மதுரை. சேதுபதி அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி ராமநாதபுரம். வே ஹரி கண்காணிப்பாளர், எல்ஜிஆர் அரசு மகளிர் கல்லூரி திரு திருப்பூர். புரட்சித் தலைவர் அம்மா அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி பல்லடம். எஸ் சரவணன் கண்காணிப்பாளர், மன்னர் சரபோஜி அரசு கலைக்கல்லூரி அரசு மகளிர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி ஒரத்தநாடு தஞ்சாவூர். வே உஷாராணி கண்காணிப்பாளர், கல்லூரி கல்வி இயக்ககம் மதுரை. மன்னர் துரைசிங்கம் அரசு கலைக்கல்லூரி சிவகங்கை. ஏ கவிதா கண்காணிப்பாளர், திரு ஆ கோ அரசு கலைக்கல்லூரி திண்டிவனம், கலை மற்றும் அறிவியல் கல்லூரி தென்னாங்கூர் வந்தவாசி. பி கீதா கண்காணிப்பாளர், அரசு கலை க கல்லூரி கல்வி இயக்ககம் அறிஞர் அண்ணா அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி விழுப்புரம்.
தி ஜி சீனிவாசன் கண்காணிப்பாளர், அரசு கலை மற்றும் கல்லூரி சுரண்டை, அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி சங்கரன் கோவில். சி நடராஜா கண்காணிப்பாளர், அறிஞர் அண்ணா அரசு கலைக்கல்லூரி முசிறி. நா கா நாமக்கல் கவிஞர் ரா அரசு மகளிர் கல்லூரி நாமக்கல். சி தே தேவேந்திரன் கண்காணிப்பாளர், தர்மபுரம் ஞானாம்பிகை அரசு மகளிர் மற்றும் கலை மகளிர் கலைக்கல்லூரி மயிலாடுதுறை, அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி மணல்மேடு. கி செண்பகவள்ளி கண்காணிப்பாளர், அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி வேப்பந்தட்டை, அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி வேப்பந்தட்டை. பா செல்வி கண்காணிப்பாளர், வா சே சிவ அரசு கலை கலைக்கல்லூரி பூலாங்குறிச்சி, அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி திருச்சுழி. கே யுவராஜ் கண்காணிப்பாளர், அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி சத்தியமங்கலம், அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி சத்தியமங்கலம் ஈரோடு. பே அங்கம்மாள் கண்காணிப்பாளர், அரசு கலை கல்லூரி கல்வி இயக்ககம் திருநெல்வேலி, அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி கடையநல்லூர். மங்களலட்சுமி கண்காணிப்பாளர், சென்னை கல்லூரி கல்வி இயக்ககம் சென்னை, அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி திருக்கோயிலூர். மு ஆ முத்துராஜா கண்காணிப்பாளர், கல்லூரி கல்வி இயக்ககம் திருச்சி, அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி கரம்பக்குடி. ஆ செந்தில்கண்ணன் கண்காணிப்பாளர், கல்லூரி கல்வி இயக்கம் திருநெல்வேலி, அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி மானூர். நா பரந்தாமன் கண்காணிப்பாளர், அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி கல்லூரி கல்வி இயக்கம் மதுரை, அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி முதுகுளத்தூர். மா ஸ்ரீதர் கண்காணிப்பாளர், அரசு மகளிர் கலைக்கல்லூரி கிருஷ்ணகிரி, அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி தளி கிருஷ்ணகிரி. இரா பாண்டித்துரை கண்காணிப்பாளர், கலைஞர் கருணாநிதி அரசு கலை மற்றும் அறி கலைக்கல்லூரி குளித்தலை, அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி அரவக்குறிச்சி. மு முருகன் கண்காணிப்பாளர், அரசு கலைக்கல்லூரி மேலூர், அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி வீரபாண்டி. ஐ ஷியாமலா சரஸ்வதி கண்காணிப்பாளர், அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி திருவாடனை, அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி திருத்துறைப்பூண்டி. சு தமிழ்ச்செல்வன் கண்காணிப்பாளர், புரட்சித் தலைவர் டாக்டர் எம்ஜிஆர் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி பாலக்கோடு. பாரத ரத்னா புரட்சித் தலைவர் டாக்டர் எம்ஜிஆர் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி பாலக்கோடு. மு பாபு கண்காணிப்பாளர், கல்லூரி கல்வி இயக்கம் வேலூர், அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி அரூர். நா முருகேசன் கண்காணிப்பாளர், அரசு கல்வியியல் கல்லூரி குமாரபாளையம், அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி மேட்டூர் சேலம் மாவட்டம். எஸ் ரேகா கண்காணிப்பாளர், கல்லூரி கல்வி இயக்ககம் சென்னை பதினைஞ்சு, அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி பெரம்பலூர். சாக்கோ ராமலட்சுமி கண்ணூர் கண்காணிப்பாளர், கல்லூரி கல்வி இயக்ககம் திருநெல்வேலி, அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி ஸ்ரீவில்லிபுத்தூர். மு வரதராஜன் கண்காணிப்பாளர், அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி வீரபாண்டி, அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி கோட்டூர் தேனி. இரா சுபாஷினி கண்காணிப்பாளர், அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி தாராபுரம், அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி தாராபுரம் திருப்பூர். சு நாச்சிமுத்து கண்காணிப்பாளர், அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி அவிநாசி, அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி அவிநாசி. ஆர் ஷா ஷர்மிளா கண்காணிப்பாளர், அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி தருமபுரி, அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி தருமபுரி. லூ சவரியம்மாள் பிரிஸ்கா கண்காணிப்பாளர், ஏ வி முத்தையா அரசுக்கு மகளிர் கலைக்கல்லூரி திண்டுக்கல், அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி வேடசத்தூர்.
சே குளோரி கண்காணிப்பாளர், அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி மணல்மேடு, அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி கூத்தாநல்லூர். சா ஆனந்தன் கண்காணிப்பாளர், அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி வானூர், அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி செஞ்சி. சே கார்த்திகேயன் கண்காணிப்பாளர், அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி திருச்சி, அரசு கலைக்கல்லூரி அரியலூர். மா அவினாஷா நிலோஃபர் கண்காணிப்பாளர், ராணிமேரி கல்லூரி சென்னை, அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி பர்கூர். ஆ ஆரோக்கியமேரி கண்காணிப்பாளர், அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி வேலூர், அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி ரிஷிவந்தியம். சி சுப்பிரமணியம் கண்காணிப்பாளர், அரசு கலை மற்றும் அரசு கல்வியியல் கல்லூரி ஒரத்தநாடு, அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி ஆலங்குடி புதுக்கோட்டை. நா தவசேகர் கண்காணிப்பாளர், அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி கடலாடி, அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி நாகப்பட்டினம். தி சண்முகம் கண்காணிப்பாளர், புரட்சித் தலைவர் டாக்டர் எம்ஜிஆர் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி திட்டமலை, எல்ஆர்ஜி அரசு மகளிர் கலைக்கல்லூரி திருப்பூர். பா லட்சுமி கன்னியா கண்காணிப்பாளர், அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி நிலக்கோட்டை, அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி திருச்சி. மு ஷர்மிளா கண்காணிப்பாளர், அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி ஆத்தூர், அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி ஏரியூர். ஆ கௌரி மனோகரி கண்காணிப்பாளர், அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி பொள்ளாச்சி, அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி பொள்ளாச்சி. ஆ கோமதி கண்காணிப்பாளர், டாக்டர் எம்ஜிஆர் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி குடவாசல், அரசு மகளிர் கலைக்கல்லூரி கும்பகோணம். நா பாரதி கண்காணிப்பாளர், உலகநாத நாராயணசாமி அரசு கலைக்கல்லூரி பொன்னேரி, அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி பெண்ணாகரம். மு முனியசாமி கா முனியசாமி கண்காணிப்பாளர், கல்லூரிகள் இயக்கம் சென்னை பதினஞ்சு, அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி நாகலாபுரம். கி தீபலட்சுமி கண்காணிப்பாளர், அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி வாலாஜாபேட்டை, அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி ஜம்புகுளம். டி என் தட்சிணாகாந்தி கண்காணிப்பாளர், கல்லூரி கல்வி இயக்கம் திருச்சி, அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி கரூர். இரா ராஜலட்சுமி கண்காணிப்பாளர், அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி கோவில்பட்டி, அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி லால்குடி திருச்சி. ரா சத்யவாணி கண்காணிப்பாளர், அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி பெரம்பலூர், அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி வேப்பூர். ஹால் லதா லட்சுமி கண்காணிப்பாளர், அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி ஒட்டன்சத்திரம், அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி ஒட்டன்சத்திரம். ரா வெங்கடேஸ்வர ராவ் கண்காணிப்பாளர், திருவிக்கா அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி திருவாரூர், அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி நன்னிலம். ரே சத்யவதி கண்காணிப்பாளர், சேதுபதி அரசு கலைக்கல்லூரி ராமநாதபுரம், பாரத ரத்னா டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி ராமேஸ்வரம். சா வனிதா கண்காணிப்பாளர், கல்லூரி கல்வி இயக்கம் செ- சென்னை, அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி காரியமங்கலம் காரிமங்கலம். மேலே குறிப்பிடப்பட்டுள்ள கண்காணிப்பாளர்கள் அனைவரும் நிதியாளர் பதவி வகிக்க முழு தகுதி பெற்றுள்ளார்கள் ஆளுநரின் ஆணைப்படி அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்து இந்த ஆர்டர் கொடுத்துருக்காங்க. இவங்க உடனே இப்போ ஜாயின் பண்ணிடுவாங்க. மறக்காமல் இந்த மாதிரியான வீடியோஸ்க்கு நிறைய சேனல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். பெல் பட்டன் கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். இது மாதிரியான ரெகுலர் வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக இந்த மாதிரி நான் சப்போர்ட் பண்ணி நிறைய பேருக்கு ஷேர் பண்ணால் மட்டும்தான் இது மாதிரியான வீடியோஸ் நாங்கள் நிறையா ஷேர் பண்ணுவோம். Thank you so much for your support.
இப்போது C S P education hub education மீடியாங்கிறத நம்ம தனியாகவே ஒரு ஆப்பை நம்ம டிசைன் பண்ணியிருக்கோம். இந்த டி இந்த ஆப்பில் நீங்கள் டேரெக்டாகவே நீங்கள் உள்ளே போய் உங்கள் பிஜிடிஆர்பி, ஆர்ட்ஸ் டிஆர்பி, அது மட்டும் இல்லாமல் இங்கிலீஷ்க்கு எக்ஸ்க்ளூசிவாக நீங்கள் நெட் செட் எக்ஸாமினேஷனுக்கான ஃப்ரீ மெட்டீரியல்ஸ் எல்லாமே இதில் நாங்கள் ப்ரொவைட் பண்ணி வச்சுருக்கோம். நீங்கள் இதில் டேரெக்டாகவே நீங்கள் கிளிக் பண்ணி நீங்கள் உங்களுக்கான ஃப்ரீ மெட்டீரியல்ஸ் நான் நிறையாவே நோட்ஸ் உள்ளதை வந்துக்கணும், நிறையா இதை வந்து பிரிண்ட் அவுட் மெட்டீரியல் ஹேண்ட் அவுட்டாக நாங்கள் அதில் நிறையா வச்சுருக்கோம். இது உள்ள லாகின் பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும்னா, முதல்ல டேரெக்டாக கிளிக் பண்ணிங்கன்னா லாகின் ஆப்ஷன் ஒன்று வரும். இதில் லா ஆப்பை ஓப்பன் பண்ணக்கப்புறம் லாகின் வித் வாட்ஸ்அப்னு இருக்கும். இதை டேரெக்டாக கிளிக் பண்ணிங்கன்னா வாட்ஸ்அப் மூலமாக நீங்கள் உள்ள லாகின் பண்ணிக்கலாம். கீழே யூஸ் அனதர் மெத்தடுங்கிறது பார்த்தீங்கன்னா கீழே டேரெக்டாக நீங்கள் கிளிக் பண்ணி உங்கள் மொபைல் நம்பரை வச்சு நீங்கள் லாகின் பண்ணி இதுக்கப்புறம் உங்கள் பேர் கேட்பாங்க. பேரை கிளிக் பண்ணி வச்சோடனே hi there sign in to me look in to the sign சொல்லிட்டு send me message sign in கேட்கும். இதை டேரெக்டாக கிளிக் பண்ணிங்கன்னா உடனே கீழே ஒரு லிங்க் வரும். இந்த லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா டேரெக்டாக உங்களுக்கு சைன் இன் ஆகி அப்ரூவ் ஆகிடும். இதுக்குள்ளே ஸ்டோர் மொத்தம் இருக்கிற கோர்சஸ், ஒவ்வொரு கோர்ஸுக்கு எவ்வளோ ஃபீஸு என்னங்கிற டீட்டெயில் இருப்பாங்க. இது இல்லாமல் கீழே நீங்கள் ஃப்ரீ சேட்டில் நீங்கள் கிளிக் பண்ணிக்கலாம். இது இல்லாமல் ஃப்ரீ கான்டென்ட் மேலே பார்த்தீங்கன்னா கான்டென்ட்டும் இருக்குது பார்த்தீங்களா, அதை டேரெக்டாக கிளிக் பண்ணி இதோட சேர்த்து டேரெக்டாக கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ப்ராக்டிக்ஸ் டெஸ்ட்டுக்கு இங்கிலீஷ் லிட்ரேச்சருக்கு உள்ளது. அது மாதிரி other state state SET examination question paper, previous year question paper, history of English literature notes, பிஜிடிஆர்பிக்கான இங்கிலீஷ்க்கான notes, warm up English literature notes, அது மாதிரி என்டிஏ பேப்பர் ஒன்றுக்கான நோட்ஸ், அப்புறம் மாதிரி ஆர்ட்ஸ் டிஆர்பிக்கு பே தமிழுக்கு பேப்பர் ஒன்றுக்கான நோட்ஸு, அது மாதிரி டிஆர்பி ஆர்ட்ஸ் இங்கிலீஷ் பேப்பருக்கு பேப்பர் டூக்கான நோட்ஸும் சேர்த்து ஆட் பண்ணியிருக்கோம். இது மட்டும் இல்லாமல் கீழே வந்து நெட்டு பேப்பருக்கான இதுவும் கொடுத்துருக்கோம். இது மாதிரி ஒவ்வொரு கிரிட்டிசிசம் மற்ற விஷயங்கள் எல்லாமே இதில் வந்து ஆட் பண்ணி நாங்கள் ஃப்ரீ நோட்ஸாக கொடுத்துருக்கோம். இதுக்கு நீங்கள் பே பண்ணணுங்கிறதுலாம் அவசியம் இல்லை. நீங்கள் டேரெக்டாக ஆப்பை டவுன்லோட் பண்ணி இதை நீங்கள் டேரெக்டாகவே நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். இப்போ உங்களுக்கு ஜாயின் பண்ணுறது கிளாஸ்க்கு உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா நீங்கள் டேரெக்டாக அதில் கிளிக் பண்ணுங்கள். அது இல்லாமல் அதுலேருந்து உங்களுக்கு வாட்ஸ்அப் குரூப்லேயும் உங்களுக்கு வந்து மெசேஜ், உங்களுக்கு ஆப்புக்குள்ளேயே உங்களுக்கு மெசேஜ் வரும். அது இல்லாமல் ஏதாவது கான்டாக்ட் பண்ணால் நீங்கள் டேரெக்டாக சாட் பண்ணுங்கள், நாங்கள் உடனே ரெஸ்பான்ஸ் கொடுக்குறோம். இது மட்டும் இல்லாமல் இதில் வீடியோஸ்னு பார்த்தீங்கன்னா எப்படி நம்ம ஏற்கனவே நம்ம போட்டிருந்த வீடியோஸ் எப்படி எப்படிலாம் ப்ரிப்பேர் பண்ணுங்கிற வீடியோஸ் இதில் தனியாக இருக்கும். டெஸ்ட் வந்து இனிமேல் நாங்கள் கண்டக்ட் பண்ணுறதுக்கு இதில் நாங்கள் ஆட் பண்ணி வச்சிரோம். டெஸ்ட்டும் நீங்கள் இதில் அப்ளை பண்ணிக்கலாம். All the best for your examination. இது வரைக்கும் எனக்கு ஆதரவு எங்களுக்கு ஆதரவு கொடுத்த அனைத்து சப்ஸ்கிரைபருக்கும், எல்லா எஜுகேட்டர்ஸ்க்கும், ஸ்டூடெண்ட்ஸ்க்கும், ஃபேக்கல்ட்டிக்கும், நிறைய சீனியர் ப்ரொஃபஸர்ஸ்க்காகட்டும், நிறைய நண்பர்களுக்காகட்டும், எல்லாரோட வெல்விஷருக்கும் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. இதே சப்போர்ட்டை இதுலேயும் கொடுங்க. கிளாஸ் ரெகுலர் கிளாஸ்க்கான டீட்டெயில்ஸும் இதில் எல்லாமே நம்ம போட்டிருக்கோம். இது நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணிட்டு ஃப்ரீ மெட்டீரியல் கான்டென்ட்டை யூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் டேரெக்டாக நீங்கள் கிளாஸ்க்கு வரனாலும் வரலாம், நீங்கள் டேரெக்டாகவும் ரெஃபரன்ஸ் பண்ணாலும் வரலாம். Thank you so much for your support. Thank you.